ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து tiktok udhaya வந்து யார், அவர் வந்து அவருடைய ஃபேமிலி எப்படி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி இறந்தார் அப்படிங்கிறத பற்றின பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tiktok udhayasumathi, உதயான்னு தனியாக சொன்னாலும் அந்தளவுக்கு தெரியாது, சுமதின்னு தனியாக சொன்னாலும் தெரியாது. ஆனால் udhayasumathi அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பேர் தான். இவங்க வந்து டிக்டாக்ல வந்து பயங்கரமான ஒரு என்டர்டெய்னராக இருந்திருக்காங்க. டிக்டாக் வீடியோஸ்க்காக நிறைய அவார்ட்ஸ் கூட இவங்க வாங்கியிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான கப்பல். டிக்டாக் பண்ணுறவங்க பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து இவங்களை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த டிக்டாக் பேன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி udhayasumathi அஃபிஷியல் அப்படிங்கிற சேனல் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே சூப்பராக ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல நல்ல வீடியோஸ் போட்டிருந்தாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் நிறைய வந்துட்டு இருந்தாங்க இவங்களுக்கு. இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு ரொம்ப ஃபேமஸாக வந்து ஓரளவுக்கு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிற டைமில் வந்து உதயா வந்து இறந்துருக்காரு. இது கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்க ஃபேமிலி மட்டும் இல்லை, அவருடைய ஃபேன்ஸு எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இது எப்படி இவருக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பைக்கில் போகும்போது வேறு ஒரு கார் வந்து இடிச்சிருக்கு. இதில் வந்து இவருக்கு வந்து தலையில் வந்து நல்லா பயங்கரமாக அடிபட்டிருக்கு. இதனால் இவர் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜிஹெச்க்கு போயிருக்காங்க. அப்புறம் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நிறைய செலவாகும். ஆப்ரேஷன்ஸ் அது இதுன்னு நிறைய செலவு இருக்கும். இது எல்லாமே இவங்களால் வந்து பண்ண முடியல. ஏன்னா உதயாவும் சரி சுமதியும் சரி ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் அந்தளவுக்கு இவங்களுக்கு கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க. படிக்கிற காலத்தில் வந்து உதயாலாம் பார்த்திங்கன்னா அவர் படிக்கிறதுக்கு அவரே தான் ஃபீஸ் கட்டி படிச்சிருக்காரு. அதே மாதிரி சுமதியுமே பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்களாம். அதனால் வந்து அம்மாவுடைய கவனிப்பு இவங்களுக்கு சுத்தமாக அம்மாவுடைய பாசம் வந்து சின்ன வயசுலேருந்து கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். அப்பாவோட சப்போர்ட்டில் வளர்ந்துருக்காங்க இவங்க. சுமதி. உதயா வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து ட்ரிங்க்ஸ்க்கு வந்து ரொம்ப அடிமையானவராம். அதை எவ்வளவோ ட்ரை பண்ணி அவங்க அப்பா வந்து ட்ரிங்க்ஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் முடியவே இல்லையா. இவர் டுவெல்த்து ஆக்சுவலி டுவெல்த்து படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து அவங்க அப்பாவும் வந்து இறந்துட்டார். அவங்க அப்பா ஆக்சுவலி இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா இவருக்குன்னு வந்து எதுவுமே பண்ணி கொடுத்தது இல்லையாம், எதுவுமே பண்ணதில்லை. இவங்க அம்மா தான் வந்து முழுக்க முழுக்க இவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து இவரை வளர்த்துருக்காங்க.
அவங்க அம்மா இல்லைன்னா இன்றைக்கி இவர் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு பொண்ணு வந்து ஒரு குழந்தைய வளர்க்குறது அப்படிங்கிறது இந்த காலத்தில் ரொம்பவே கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர்த்துக்கு தெரியும். அந்த மாதிரி கஷ்டப்படுற கஷ்டப்படுற ஃபேமிலியில் தான் உதயம் வளர்ந்துருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் கடைக்கு வேலைக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் சர்வராக வேலைக்கு போயிருக்காரு, சப்ளையராக வேலைக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி என்னென்ன ஒர்க்கு சின்ன சின்னதாக ஒர்க் கிடைக்குதோ அந்த ஒர்க் எல்லாத்துக்குமே போய் தான் இவர் வந்து இவருடைய படிப்பையும் முடிச்சிருக்காரு. சுமதி பார்த்திங்கன்னா அவங்களும் அப்படி தான். அவங்களும் வந்து காலேஜ் படிக்கும்போது ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. ஏன் சாப்பாடு கூட ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்களாமா. அந்தளவுக்கு கஷ்டப்படுற ஒருத்தவங்க. இந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கவங்க வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்களுடைய சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி பண்ணி செட்டில் ஆகியிருக்காங்களே தவிர ஒரு பெரிய அளவுக்கு பெரிய இடத்துக்கு அவங்க இன்னும் போகலை, ரீச் ஆகலை. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்களால வந்து செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியல. அதனால் வந்து நிறைய ஃபேன்ஸ் கிட்ட ஹெல்ப் கே நிறைய பேர்த்திட்ட வந்து அவங்களுடைய சேனல் மூலியமாகவும் சரி, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சேனல் மூலியமாகவும் சரி, நிறைய வந்து ச உதவி கேட்டிருந்தாங்க. மக்களும் சரி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. உதயாவும் ட்ரீட்மெண்ட் பார்த்து உதயாவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கோமாவில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகி ஆப்ரேஷன்ஸ் பண்ணி ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்தார். வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜும் பண்ணி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து திடீர்னு ஒரு மாதிரி லைட்டாக மூச்சு திணறல் மாதிரி வந்திருக்குது. அதனால் சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சடனாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு என்னமோ அதிகமாக மூச்சு திணறல் வந்ததுனால காப்பாற்ற முடியாமல் udhaya இறந்து போயிட்டார். ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் தான் இது எல்லாத்துக்குமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுமதி வந்து வீடியோ போட்டு சொல்ல சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எப்படி இந்த டைமில் வந்து வீடியோ போடுவாங்க? தயவு செஞ்சு சு சுமதி யாரும் ஹர்ட் பண்ணாதீங்க. அவங்க கூட இருக்கவங்க udhaya உதயாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து udhayasumathi அஃபிஷியல் சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. udhaya இறந்துட்டார் தான் உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க.